பேசாதீங்க.
நான் பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேசவோ மாட்டேன்.
ஏன் பேச மாட்டேன்?
ஆமாண்டி.
ஏன்டி பேச மாட்டேன்?
எதற்கு தெரியுமா?
ஆ.
உங்களை தேடாத இடமே கிடையாது.
எங்கெல்லாம் தேடி பார்த்தேன்?
ஆமாண்டி.
எங்க தேடி பார்த்தேன்?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லாம் உன்னை தேடி தேடி பார்த்தேன்.
ஏய், மந்தவாசி தான் இருந்தோம்.
எங்க?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட் தான்.
எங்க இந்த கழனி வெள்ளம் காரணி அந்த நீ?
நானா?
ஆமா.
டேய், டிவி போட்டாங்களே.
என்ன? ஆமா, எல்லாம் டிவி தான் நீ பார்த்த.
தொலைக்காட்சி.
ஆமா, கண்காட்சி அது. டேய், நீ எங்க போன?
ஆ,
நீ எங்கடி போன?
ஏண்டி இங்க பாருங்க, உங்க மூவரையும் தேடாத இடமே கிடைக்காது.
ஆ.
அப்படியா?
எங்கெல்லாம் தேடி பார்த்து தெரியுமா?
எங்க?
மாந்தொப்பு, தென்னந்தொப்பு, வாழைத்தொப்பு, சவுக்கு தொப்பு, ஏறிக்கிற போதாரெல்லாம் தேடிட்டு வரேன்.
ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஆமா. ஏடி
அக்கா, இவன் நம்மள தோப்பு தோப்பா தேடி பார்த்தாலாம்.
தேடி பார்த்தேன்.
இவனை எங்க தெரியுமா தேடி பார்த்தோம்?
ஆ.
என்னாச்சு உனக்கு இன்னைக்கு?
அது கடிச்சுட்டாண்டி ஆளு.
டேய்,
யாரு?
எங்க தெரியுமா தேடி பார்த்தோம்? Lorry stand, bus stand, auto stand, cycle stand, two wheeler stand. அது மட்டும் என்ன, இந்த சக்காலத்திய சோத்து பாக்க பஸ் ஸ்டாண்ட் கூட தேடி பார்த்தேன்.
டேய், சோத்து பக்கம்.
யாருக்கு யாரு
டேய், உனக்கு காத்து எங்கதான் போகுது?
ஆமா. ஆ,
ஆ?
காத்து வாயில தான் போகுது, எங்க போவோம்? ஏடி
ஆ,
போறீங்க?
ஆமா, பேசக்கூட நேரமா தெரியல.
ஆ. தெரியாது.
ஆமாடி, ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே எங்க செல்ல வேண்டும் சொல்லுங்க பார்க்கலாம்.
மலர்வன செல்ல வேண்டும், மலர்வன செல்ல வேண்டும்.
எப்படி தெரியுமா?